நாடு கோடமலை பொழியு நாடு
நாடு நாடா
குளிர்ந்த தென்றல் வீசு நாடு மானிருந்து விளையாடும் அந்த சோழ திருநாடதில நாடு நாடேதில் ஆண்டு வர அரச மன்னன் அரச மன்னன்
நாடு ஆடும் நாடதிலா அதிலே அந்த சோழ திருநாடதில நாடதிலே
அந்த நாடுதில்
அங்கே ஆண்டு வர மன்னனவள் மன்னனவள் ஏ
அங்கே ஆண்டு நாளையில நாளை அந்த மன்னாதி மன்னனுக்கு
அங்க நாளையில அங்க மன்னனுக்கு
அவனுக்கு கோபுரமும் பொன்னாலே
அங்க பொன்னாலே
கொடி மரமும் தங்கத்தாலே
அங்க தங்கதாளா
அவனுக்கு மாளிகையும் பொன்னாலே மன்னனுக்கு மடப்பள்ளியும் தங்கத்தாலே
பொன்னாலும் அங்க தங்கத்தாலே
ஏ மன்னாதி மன்ன வந்தாள்
மன்னவனா
அவன் ஆறில் ஒரு கடமை வாங்கி
வாங்கினா
அசையாதவனையும்
கட்டி
நீதி நெறி தவறேடாது
ஆது
அங்கே நீதி நெறி தவறேடாது மன்னவன் நேர்மையுடன் ஆண்டு
ஆது அங்க நீதிமொழி தவறிடாது நீதிமொழி தவறிடாது அங்கே நேர்மையுடன் ஆண்டு வா.
நீதி நெறி வழுகாமல் நேர்மையோடு ஆண்டு வருகிறான்.
மன்னாதி மன்னன்
அழகான மனுநீதி சோழன் என்ற மாபெரும் மன்னவன்.
வருகிறானே.
அசையாத மணியும் கட்டி
சரிதான்,
ஆராய்ச்சி மணியும் கட்டி மனுநீதி வழகாமல் மக்களுக்கு ஒரு குறையானால் அது மன்னவனுக்கு ஒரு குறை என்று அறிந்து நாடு போட்டும் மன்னவனாகவே வாழ்ந்து வருகிறான்.
கட்டி கொண்டு ஆஹா ஆ அறிந்து வருகிறானே.
அப்பேற்பட்ட மன்னாதி மன்னவனுக்கு ஈசன் ஆண்டவன் அருளாலே அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
என்ன என்னையா ஆ எடுக்கிறானே.
அப்பேற்பட்ட மன்னவனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
என்ன
பிறந்தது ஒரு பிள்ளைக்கு வீதி விடங்கன் என்று ஒரு பேர்நாமத்தை சூட்டி அந்த குழந்தையை அழகுடனேயே வளர்த்து வருகிறான்.
ஆ பிள்ளைக்கு சரி ஆ வருகிறான் வருகிறான்.
எப்படி வளர்த்துவாராள்?
எப்படி ஐயா?
நானொரு வேலையும்
யுமா
பொழுதொரு வண்ணமாக வீதி விடங்க நாணவேனே அழகுடனே வளர்த்துவாராள்.
மாக எனந்தா வாரா
வளர்த்து வரும் நாளையிலா அவனுக்கு ஒரு வயதா இரு வயதா உற்ற மூன்று வயதும் ஆண்டு நாலாவது வயதும் மாறாள் நடந்தோடி விளையாடு நாள்.
அதிலே வயதா ஆஜி ஆஜி ஆடினா
ஐந்தாவது வயதும் ஆண்டு ஐந்தாவது வயதும் ஆண்டு அறியாத பிராயமானாள்.
ஆஜி வயதாஜி ஐந்தாவது வயதாச்சி, ஐந்தாவது வயதாச்சி.
அறியாத பிராயமானாள்.
ஆ
அப்படி ஐந்து நல்ல வயதுமாள் அறியாத பிராயமானாள்.
மாஜி மானா
அவன் அழகுடனே வளர்ந்து வாரான்.
வாரா
அப்படி வளர்ந்து வரும் நாளை அங்கு படியாத சுவடி எல்லாம் படித்து வரான் வீதி வேடங்கள்.
அதிலே எல்லாம் எரிதா
படியாத சுவடி எல்லாம் படியாத சுவடி படித்து வாராள் வீதி வேடங்கள்.
எல்லாம் சுவடி எல்லாம் படியாத சுவடி எல்லாம்
படியாத சுவடி எல்லாம்
கண்ணுடனே படித்து வாரா.
படியாத சுவடிகள் அத்தனையும் படித்தான். நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணங்கள், இருபத்தெட்டு ஆகமங்கள், முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நான்கு கலைகள், தொண்ணூத்தாறு தத்துவங்கள், நூத்தி எட்டு இதிகாச புராணங்கள் அத்தனையும் படித்து அவனுக்கு வயது என்ன ஆகிறது?
சரிதான். ஆஹா, தான தர்மங்கள் அல்லவா, கலைகள், சரிதான். என்ன என்ன ஆகிறதுயா?
பதினாறு வயதும்
பதினாறு வயதாச்சி,
பதினாறு வயதில
பதினாறு வயதில
ஒரு பாரப்பற்ற மன்னனை போ
பாரமில்ல மன்னனை போல்
நாடாளும் மன்னனவோ மன்னனை போ
அவனா அங்கே மன்னவனா
அவன் நலமுடனே இருப்பான் இருப்பானா
பாரமில்ல மன்னனை போல் மன்னனை போல்
அந்த மன்னனை போ.
அங்கே அழகுடனே இருப்பானா இருப்பானா.
நாடாள மன்னன் போல் இருக்கிறான். வயது பதினாறு.
ஆகிறது.
பதினாறு வயதிலே மனுநீதி சோழன் பார்க்கிறான்.
என்ன?
நம்முடைய மகன் நாடாளு வேந்தனாக இருக்கிறான் இல்லையா?
சரி, அப்படி
அந்த மகனானவனை அழைத்து மனுநீதி சோழனானவன் இருக்கும் நேரத்தில் அந்த வீதி விடங்கன் தந்தையிடம் சொல்கிறான், தந்தையே, நான் ஆலயத்துக்கு சென்று நம்முடைய தேர் வாகனத்தில், குதிரை தேர் வாகனத்தில் ஆலயத்துக்கு சென்று அந்த இறைவனை நான் வழிபட்டு வருகிறேன், எனக்கு விடை கொடுங்கள் என்று தந்தையிடத்திலே பணிந்து வணங்கிவிட்டு அந்த வீதி விடங்கனானவன் வருகிறான்.
என்ன என்னையா நேரத்தில் ஆ தந்தையே, அப்படி சரி ஆ வணங்கி கொண்டு ஆ வருகிறானே.
இறைவனை வணங்க வேண்டும் என்று அந்த சிவபெருமான் வீற்றிருக்கும் தியாகராஜ பெருமான் ஆலயத்தை நாடி வருகிறான்.
எப்படி வருகிறான்? வருகிறான் வருகிறானே.
அந்த வீதி விடங்கனானவள் அந்த தங்கத்தேர் வாகனத்தில்
எப்படி எதைத்தான் எனக்கு
தங்கத்தேர் வாகனத்தில் தனித்து மெல்ல வருவானோ
ஆரா
வீதி விடங்கள் நானே வந்தான் இறை அருள் பெற வேண்டும், அந்த இறைவனை வணங்க வேண்டும்.
எவள்டா வேண்டு வேண்டு
மனம் அதில் எண்ணம் கொண்டு
கொண்டா
ஆலயத்தை நாடி எல்லோ
கண்டு
தங்கத்தை வாகனத்தில் வாகனத்தில் தனித்து அங்கு வருவானோ.
என்று இதில் வானத்தில்
அந்த வாகனத்தில்
வருவாரா.
தங்கத்தேர் வாகனத்தில்
ஆலயத்தில்
தனித்து அங்கு வாரானே.
ஆனே
வருகின்ற வேளையில்
அதிலே
சாலை நல்ல ஓரம்மா ஒரு காராம்பசுதானே அதனோட கன்றோடு
ஆலா ஆலே இடத்தில்
அந்த சாலை வழி வார நேரம் அந்த சின்னஞ்சிறு காராங்கன்று
வார நேரம் காகல்று
அது ஓடோடி ஓடி வந்து
ஓடி வந்து
இந்த வீதி விடங்கள்
ஆனந்தா
அவன் ஓட்டி வருகின்ற தேரதில்
தேதியிலே
அந்த தேரில் சக்கரத்தில் சக்கர சக்கரத்தில் வீழ்ந்து அங்கு மடிந்திடுமா மடிந்திடுமா
சக்கரத்தில் அறத்தில் தேரோட சக்கரத்தில் சக்கரத்தில்
அந்த சக்கரத்தில் மடிந்திடுமா.
ஆ.
வீதி விடங்கள் சாலை ஓரமாக அப்படியே அழகாகவே கலை பண்பாட்டுத்துறை சார்பாக நடைபெறுகின்ற இந்த சென்னை.